வணக்கம், நான் உங்கள் ரமேஷ். அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நமது பண்ணையில் நடக்கும் நிகழ்வுகளை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நமது பண்ணையில் ஆடு மற்றும் மாடுகளுக்கு பயிர் செய்து இருக்கும் பசுந்தீவனங்களை பற்றியும், கொட்டில் முறையில் ஆடு வளர்ப்பவர்களுக்கு பசுந்தீவனங்களின் முக்கியத்துவத்தை பற்றியும், பண்ணையின் லாபகரமாக இயக்க பசுந்தீவனங்களின் அவசியத்தை பற்றியும், மேலும் எத்தனை வகையான பசுந்தீவனங்கள் இருக்கின்றன, அதனின் உட்பிரிவுகள் அதாவது ரகங்கள் என்னென்ன, அதனை பயிர் செய்யும் முறை பற்றியும், அவைகளின் மகசூலை பற்றியும், அதில் அடங்கியுள்ள புரத சத்துக்களை பற்றியும் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. உங்களுக்கு எல்லா தகவலும் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது பசுந்தீவனங்களில் உள்ள வகைகள் என்ன என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்திங்கன்னா 11 வகையான பசுந்தீவன வகைகள் உள்ளன. அதாவது பார்த்திங்கன்னா சோளம், கம்பு, மக்காசோளம், கம்பு நேப்பியர், நேப்பியர் வகைகள், கினியா புல், கொழுக்கட்டை புல், முயல் மசால், தட்டைப்பயிறு, வேலி மசால், அகத்தி, இப்படி 11 வகையான பசுந்தீவனங்கள் தான் ஆடு, மாடு, கோழி, முயல் போன்ற கால்நடைகளுக்கு அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு வரோம். இந்த 11 வகையான பசுந்தீவனத்தில் பல வகையான ரகங்கள் உள்ளன. அதை பற்றியும் பார்ப்போம். முதலாவதாக பார்த்திங்கன்னா சோளம். சோளத்தில் பார்த்திங்கன்னா கோஎஃப்எஸ் 27, கோஎஃப்எஸ் 29ன்னு ரெண்டு ரகமும், கோ 3, கோ 7, கோ 10 என்று 3 ரகமும், PC6, PC23ன்னு ஒரு 2 ரகம், பிறகு சாரி, சிகப்பு சாரின்னு ரகங்களில் இப்படி பல ரகங்கள் இருக்கிறேன். இந்த ரகங்களை மானாவாரியாகவும் பயிர் பண்ணலாம். அதாவது ஜூன், ஜூலை, செப்டம்பர், ஆகஸ்ட் மாதங்களில் மானாவாரியாக பயிர் பண்ணலாம். நீர்ப்பாசன முறையிலையும் ஆண்டு முழுவதும் பயிர் பண்ணலாம். எப்படி பண்ணணும்னா, ஏக்கருக்கு நீர்ப்பாசன முறையில் பண்ணும்போது விதை வந்து ஒரு 16 கிலோ விதை போதும். ஆனால் மானாவாரியாக பண்ணும்போது 30 கிலோ விதை தேவைப்படும். அடுத்து இதில் எல்லா ரகங்களுக்கும் 30 × 15 இடைவெளி போதும். அதான் இது இந்த 30 × 15ங்கிறது இடைவெளி வந்து சென்டிமீட்டர் அளவு, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் கோஎஃப்எஸ் 29 மட்டும் 50 × 50, அதாவது 50 சென்டிமீட்டருக்கு 50 சென்டிமீட்டர் இடைவெளி விட்டால் போதுமானது. இதுக்கு உரம்னு பார்த்திங்கன்னா அடி உரமாக, அதாவது தொழு உரம், அதாவது எருவு வந்து ஏக்கருக்கு 10 டன்னும், அப்புறம் தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து எல்லாம் சேர்த்து ஒரு ஏக்கருக்கு 35 கிலோ கொடுக்கணும். பிறகு மேலுரமாக தழைச்சத்து மட்டும் ஒரு 12 கிலோ கொடுத்தா போதும்.
அறுவடைன்னு பார்த்திங்கன்னா முதல் அறுவடை 60 to 70 நாளில் அறுவடை செய்யலாம். அடுத்தடுத்த அறுவடை பார்த்திங்கன்னா 40 to 60 நாள் இடைவெளியில் அடுத்த அறுவடை செஞ்சுக்கலாம். இது வந்து மல்டிகட்டு ரகம்தாங்க. 3 to 4 cutting வரைக்கும் அறுவடை செஞ்சுக்கலாம். மகசூல்னு பார்த்திங்கன்னா நீர்ப்பாசனம் மூலமாக ஏக்கருக்கு 14லேருந்து 16 டன் வரைக்கும் கிடைக்கும். மானாவாரின்னு பார்த்திங்கன்னா 8 டன்னு மட்டும்தான் கிடைக்கும். இந்த சோள ரகங்களில் வந்து 7 to 8% அதாவது சதவீதம் புரத சத்து இருக்குது. அதனால தாங்க இது வந்து ஆடு மாடுகளுக்கு ஒரு நல்ல பசுந்தீவனமாக பயன்படுது. அடுத்த பசுந்தீவனத்தில் மிக முக்கியமானது கம்பு. கம்பில் பார்த்திங்கன்னா கோ 8, L72, L74, Jain Roscoe இப்படின்னு ரகங்கள் இருக்குங்க. இதை வந்து மானாவாரியாகவும் பயிர் பண்ணலாம். நீர்ப்பாசன முறையில் வந்து ஆண்டு முழுவதும் பயிர் பண்ணலாம். இதுக்கு வந்து ஏன்னா நீர்ப்பாசன முறையில் ஒரு ஏக்கருக்கு 4 கிலோவும் மானாவாரியாக பயன்படுத்தும் போது ஒரு 8 கிலோவும் விதை தேவைப்படுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதோட இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா 30க்கு 10, அதாவது 30 சென்டிமீட்டருக்கு 10 சென்டிமீட்டர் இடைவெளி இருந்தால் போதும். இந்த அளவில் நடவு பண்ணாலே போதுமானது. இதுக்கு உரம்னு பார்த்திங்கன்னா ஒரு 10 டன்னு எருவும், ஒரு 8-8 கிலோ தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இதை சேர்த்து அடி உரமாக கொடுத்துடணும். அடுத்து பார்த்திங்கன்னா மேலுரமாக வந்து தலைச்சத்து ஒரு 8 கிலோ கொடுத்தா போதும். இது வந்து ஒரு 50 to 60 நாளில் அறுவடை பண்ணிடலாம். இது வந்து சிங்கிள் கட்டிங் மட்டும்தான், ஒரே ஒரு தான் கட் பண்ண முடியும் ஒரு விதைப்புக்கு. அறுவடை மகசூல்னு பார்த்திங்கன்னா 12லேருந்து 16 டன் வரைக்கும் கிடைக்கும். அந்த இதில் இருக்கிற புரதம் எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா 6%லேருந்து 9% வரைக்கும் புரத சத்து இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா ஆடு மாடுகளுக்கு நல்ல தீவனமாக தான் கொடுத்துக்கிட்டு வராங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மக்காசோளம். இந்த மக்காசோளம் பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற ரகம் பார்த்திங்கன்னா கங்கா 5, ஆப்பிரிக்கன் நெட்டை அப்படின்னு ரகங்கள் இருக்குது. இது வந்து ஆண்டு முழுவதும், அதாவது வருஷம் முழுக்க தண்ணி விட்டு தான் பயிர் பண்ண முடியும். ஏக்கருக்கு 16 கிலோ தேவைப்படும் விதை. இது வந்து கேப்பு பார்த்திங்கன்னா 30 சென்டிமீட்டருக்கு 15 சென்டிமீட்டர் இடைவெளி இருந்தால் போதும். அந்த உரம்னு பார்த்திங்கன்னா அதே தான், ஏக்கருக்கு 10 டன்னு எருவு, 16 கிலோ 16 கிலோ 8 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு தலைமணி சாம்பல் சத்து தேவை. மேலுரமாக பார்த்தா தலை சத்து ஒரு 16 கிலோ கொடுக்கணும். இதோட அறுவடைன்னு பார்த்தீங்கன்னா 65 நாள்லேருந்து 70 நாளில், அதாவது பூக்கும் வரை இருந்துட்டு அறுவடை பண்ணிக்கலாம். இது வந்து இதுவும் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு அறுவடை தான். இதில் மகசூல்னு பார்த்திங்கன்னா 16லேருந்து 20 டன்னு வரைக்கும் கிடைக்கும். இதில் புரதச்சத்துன்னு பார்த்திங்கன்னா 9லேருந்து 10% வரைக்கும் புரதச்சத்து இருக்குது. இதுவும் ஆடு மாடுகளுக்கு நல்ல தீவனமாகவும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கம்பு நேப்பியர். இது இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கோ 3, கோ 4, KKM1 இன்னும் ரகங்கள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா மானாவாரியாக பயிர் பண்ண முடியாது, பாசன முறையில் தான் பயிர் பண்ண முடியும். இது பார்த்திங்கன்னா கரணை, இதுக்கு வந்து கம்பெனி பேருக்கு வந்து விதைகள் இல்லை, கரணை தான். பார்த்திங்கன்னா ஒரு டன்னுக்கு 16,000 கரணைகள் தேவைப்படும். கேப்புன்னு பார்த்தீங்கன்னா 50 சென்டிமீட்டருக்கு 50 சென்டிமீட்டர் கேப் இருந்தால் போதும். உரம்னு பார்த்திங்கன்னா 10 டன்னு எருவு, ஒரு 50 60 கிலோ தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இதெல்லாம் சேர்த்து அடி உரமாக கொடுத்துடணும். ஒரு 40 கிலோ மேல் உரமாக வந்து தலைச்சத்து கொடுத்துடணும். இதோடைய கட்டிங் டைம் பார்த்திங்கன்னா 75லேருந்து 80 நாளைக்குள்ளே முதல் கட்டிங் பண்ணிக்கலாம். அப்புறமே ஒரு 45 நாள் இடைவெளியில் அடுத்தடுத்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 7 to 8 cutting வரைக்கும் பண்ணிக்க முடியும். இதோடைய கெப்பாசிட்டி, அதாவது மகசூல்னு பார்த்திங்கன்னா 80 to 140 டன்னு வரைக்கும் கிடைக்கும் நமக்கு ஈல்டு. இதில் வந்து புரதச்சத்துன்னு பார்த்திங்கன்னா 9 to 10% புரதச்சத்து இருக்குது. இதுவும் ஆடு மாடுகளுக்கு நல்ல சிறந்த பசுந்தீவனமாக கொடுத்துக்கிட்டு வரோம். அடுத்து வந்து கினியா புல். இது வந்து ஒரு மிகச்சிறந்த பசுந்தீவனம் ஆடு மாடுகளுக்கு. வேஸ்ட் பண்ணாமையே நல்லா சாப்பிட்ரும். அதனால் இது ஒரு நல்ல பசுந்தீவனம். இதில் பார்த்திங்கன்னா என்ன ரகம் இருக்குன்னா ஹமில், மக்குனி, PPG 14, கோ 2, கோ 3, ரிவர் ஸ்டைல், கிரீன் பானிக் இப்படின்னு ரகங்கள் இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா தண்ணி, அதாவது இரவு நீர்ப்பாசன முறையில் ஆண்டு முழுவதும் பயிர் பண்ணிக்கலாம். இது வந்து அதாவது விதையாகவும் இருக்குது, விதை கருணையாகவும் பயன்படுத்தலாம். ஏக்கருக்கு 1 கிலோ விதையை விதைக்கணும். கருணைன்னு பார்த்தீங்கன்னா 16,000 கருணைகள் தேவைப்படுங்க. கேப்புன்னு பார்த்தீங்கன்னா 50க்கு 30, அதாவது 50 சென்டிமீட்ரு டு 30 சென்டிமீட்டர் இடைவெளியில் நடலாம். இது அதே இது உரம்னு பார்த்தீங்கன்னா அதே தான் 10 டன்னு எருவு, ஒரு 50 கிலோ தலைமணி சத்து, சாம்பல் சத்துலாம் சேர்த்து கடைசியாக மேலுரமாக பார்த்தா ஒரு 20 கிலோ வந்து ஒரு தழை சத்து கொடுத்தா போதும். இது கட்டிங்னு பார்த்தீங்கன்னா 70 to 75 நாளில் ஃபஸ்ட்டு கட்டிங்கு. அடுத்த கட்டிங்னு பார்த்தீங்கன்னா 40 to 45 நாள் இடைவெளியில் அடுத்தடுத்து கட்டிங் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 5 to 6 வரைக்கும், 6 கட்டிங் வரைக்கும் பண்ணிக்கலாம். இதோட ஈல்டுன்னு பார்த்தீங்கன்னா மகசூல்னு பார்த்தீங்கன்னா 80லேருந்து 100 டன் வரைக்கும் கிடைக்கும் இந்த புல். இதில் சத்துன்னு பார்த்தீங்கன்னா 6 to 7% புரத சத்து இருக்குது. இதுவும் நல்ல தீவனம் தான். புரத சத்து கம்மியாக இருந்தாலுமே வந்து இது வேஸ்ட் பண்ணாது. ஆடு மாடுகள் நல்லா உடனே நல்லா நீட்டாக ஃபுல்லாகவே சாப்பிட்ரும். அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்த பசுந்தீவனம் கொழுக்கட்டை புல்.
கொழுக்கட்டை புல்லில் வந்து நில கொழுக்கட்டை, வெள்ளை கொழுக்கட்டை, கருப்பு கொழுக்கட்டைன்னு ரகங்கள் இருக்குங்க. இதையும் மானாவாரியாகவும் பயிர் பண்ணிக்கலாம். ஆண்டு முழுக்கும் தண்ணி பாய்ச்சுற முறையாகவும் பயிர் பண்ணிக்கலாம். தண்ணி பாய்ச்சுற முறையில் எப்பப்போ வந்து இதை நடவு பண்ணோன்னா ஜனவரி மாதம், மார்ச் மாதம் பண்ணோன்னா சிறப்பாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 4 கிலோ போதுமானது தான். இது வந்து பாத்தியில், அதாவது 10 கிலோ சதுர மீட்ரு பாத்தி விட்டு பாத்தியில் நடணும். அப்படி பாத்தி விட்டு நட்டோன்னா நல்ல ஈல்டு கிடைக்கும். இது வந்து இதுக்கு உரம் பார்த்திங்கன்னா ஒரு 5 டன் எருவு கொடுத்தா போதும். தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துலாம் சேர்த்து ஒரு 30 கிலோ இருந்தால் போதும். மேலுரமாக ஒரு 10 கிலோ தலைச்சத்து கொடுத்தா போதும். இதோட கட்டிங்குன்னு பார்த்தீங்கன்னா 70 to 75 நாளில் முதல் கட்டிங் பண்ணிடலாம். அடுத்து ரெண்டாவது கட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா 65 நாள் இடைவெளியில் ரெண்டாவது கட்டிங் பண்ணிடலாம். மொத்தமாக இது வந்து பார்த்திங்கன்னா 4 to 6 cutting வரைக்கும் பண்ணலாம். அடுத்து ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா 16 டன் ஈல்டு கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா புரதம்னு பார்த்திங்கன்னா 9 to 10% புரதச்சத்து இருக்குது. இதுவும் நல்ல ஆடு மாடுகளுக்கான பசுந்தீவனம் தான். அடுத்து வந்து முயல் மசால். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஹேமாட்டா, ஸ்கோப்ரா, ஹைஜென்சிஸ், ஸ்கோப்ளிட் அப்படின்ட்டு ரகங்கள்லாம் இருக்குது. இது மானாவாரியும் பயிர் பண்ணலாம், தண்ணி நீர்ப்பாசன முறையிலையும் பயிர் பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 to 10 kilo வரைக்கும் விதை தேவைப்படும். அதாவது வரிசை, இது சாரி தான், ஒரு சாரி போட்டு தான் நடணும். வரிசைக்கு வரிசை 25 சென்டிமீட்டரில் நடவு பண்ணலாம். எருன்னு பார்த்திங்கன்னா ஒரு 4 டன்னு, ஒரு 30 கிலோ, அவ்வளோதான். அடுத்து பார்த்திங்கன்னா இதோட கட்டிங் பார்த்திங்கன்னா 75வது நாளில் கட் பண்ணலாம். ரெண்டாவது கட்டிங்லாம் 60 நாளுக்கு இடைவெளியே கட் பண்ணிடலாம். ஒரு 4 to 5 cutting வரைக்கும் கிடைக்கும். இதில் பார்த்திங்கன்னா 12லேருந்து 14 டன்னு வரைக்கும் ஈல்டு கிடைக்கும். புரத சத்துன்னு பார்த்திங்கன்னா 18 to 20 வரைக்கும் புரத சத்து இதில் கிடைக்கிது. இதுவும் மாடுக்கு நல்ல ஒரு அருமையான பசுந்தீவனம். இதையும் நம்ம கொடுக்கலாம். அடுத்த ரகம்னு பார்த்தோம்னா தட்டைப்பயிறு. இதில் வந்து கோ 5, B152, EC 4216, புண்டல் 10, கோ FC 8ன்னு ரகங்கள் இருக்குது. இதை மானாவாரியும் பயன்படலாம். தண்ணி அதாவது நீர்ப்பாசன முறையிலையும் வருஷம் முழுக்க பயிர் பண்ணலாம். ஏக்கருக்கு 16 கிலோ விதை தேவைப்படும். இது வந்து வரிசைக்கு வரிசை 25 சென்டிமீட்டர் கேப்பில் நட்டால் போதும். இதுக்கு உரம் கம்மியாக தான் பிடிக்கும். ஒரு 5 டன்னு எருவு இருந்து போதும். தழைச்சத்து, மணி சத்து, சாம்பல் சத்துலாம் பார்த்திங்கன்னா அது ஒரு 20 கிலோ கொடுத்தா போதும். அடுத்து பார்த்திங்கன்னா இதோட கட்டிங் பார்த்திங்கன்னா 60வது நாளில் பூக்க ஆரம்பிக்கும். அப்போ முதல் கட்டிங் பண்ணிக்கலாம். அடுத்த கட்டிங்லாம் பார்த்திங்கன்னா 50 to 55 நாள் இடைவெளியில் பூக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது பூக்கு கட்டிங் பண்ணிக்கலாம். 2 கட்டிங் தான். இதோட இது பார்த்திங்கன்னா 12லேருந்து 14 டன்னு வரைக்கும் ஈல்டு கிடைக்கும். இதில் புரதச்சத்துன்னு பார்த்திங்கன்னா 20லேருந்து 21% வரைக்கும் புரதச்சத்து இருக்குது. இதுவும் நல்ல ஒரு பசுந்தீவனம் தான். அடுத்து பார்த்திங்கன்னா வேலி மசால். இது வேலி மசால்னால் இது உள்ளூர் ரகம் தான். இதில் வந்து வெரைட்டிஸ்லாம் கிடையாது. வேலி மசால்னு ஒன்று தான் இருக்குது. இது தண்ணி விடுற மாதிரி ஆண்டு வருஷம் முழுவதும் தண்ணி இறைச்சி பயிர் பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து தனி பயிராகவும் நடலாம், கலப்பு பயிராகவும் நடலாம். அதாவது கலப்பு பயிர்னா என்னென்னு கேட்குறீங்களா? சும்மா ஒரு அதாவது இது மணல் அது மாதிரி கலந்து ஒரு 2 கிலோவில் கலந்து ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ இருந்தால் போதும், கலந்து நட்டுக்கலாம். வருஷைக்கு 50 சென்டிமீட்டர் கேப்பு விட்டு நெருக்க விதைச்சோன்னா நல்லா ஈல்டு கிடைக்கும். இதுக்கு அதே தான் உரம் 10 டன்னு ஒரு 15 கிலோ உரம் தேவைப்படும். முதல் கட்டிங் வந்து இது வந்து 80 to 90 நாளில் கட் பண்ணலாம். ரெண்டாவது கட்டிங்லாம் அடுத்தடுத்த கட்டிங்லாம் பார்த்திங்கன்னா 45 நாள் இடைவெளியிலே கட் பண்ணிடலாம். இது வந்து ஒரு 6 to 7 cutting வரைக்கும் எடுக்க முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 19% வந்து புரத சத்து இருக்குது. அடுத்து வந்து அகத்தி. இந்த அகத்தி ரகமும் பார்த்திங்கன்னா லோக்கல் தான். இதில் பெருசாக வெரைட்டிஸ்லாம் ஒன்றும் இல்லை. இது தண்ணி இறைக்கிற பாசன முறை, அதாவது நீர்ப்பாசன முறையில் தான் பயிர் பண்ண இயலும். இதுக்கு வந்து ஏக்கருக்கு ஒரு 2 கிலோ தேவைப்படும். இது வந்து இடைவெளி பார்த்திங்கன்னா 3 மீட்டருக்கு 2 மீட்ரு வயல் ஓரங்களில் கூட நடலாம், அல்லது 1 மீட்டருக்கு 2 மீட்ரு தள்ளி தள்ளியாகவும் நடலாம். இது உரம்னு பார்த்திங்கன்னா 8 டன்னு எருவு 8 டன்னு எருவு மட்டும் போட்டால் போதும். இது வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் அறுவடைக்கு வரும். முதல் கட்டிங்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு கட்டிங்கு, அதுக்கப்புறம் 40 நாள் கேப்லேயே வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வந்து இது வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 cutting பண்ணலாம். வந்து இதோட ஈல்டு பார்த்திங்கன்னா 30 to 40 டன்னு வரைக்கும் கிடைக்கும். இருக்க இதோடைய புரத சத்துன்னு பார்த்திங்கன்னா 25% 30% வரைக்கும் புரதசத்து இருக்குது. இருக்கிறதுலேயே இதில் தான் அதிகமான புரதசத்து உள்ள ஒரு நல்ல தீவனம். இது மாடுகளை விட ஆடுகளுக்கு நல்லா பயன்படும். இதை தான் இப்போ நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சவுண்டல். இது வந்து ஒரு மர வகை தீவனம். இது ஆடுகளுக்கு மிகச்சிறந்த ஒரு பசுந்தீவனமாக பயன்படுது. இதில் ரகமெல்லாம் அதிகமாக கிடையாது. இதை வேலி உரமாகவும் பயிர் செய்யலாம், வயல்கள்லேயும் பயிர் செஞ்சுக்கலாம். மர வகைங்கிறதுனால ஒரு வருஷத்துக்கு அப்புறம் முதல் கட்டிங்கும் அடுத்தடுத்த கட்டிங்குங்கிறது நல்லா வளர்ந்து கட்டிங் செஞ்சு ஆடுகளுக்கு கொடுக்கலாம். இந்த ஆடுகளுக்கு நல்ல பசுந்தீவனமாகவும் இருக்கும். எல்லா வகையான பசுந்தீவனங்களையும் பற்றியும் பார்த்தோம். அடுத்து நம்ம வந்து கொட்டில் முறையில் தற்போதைக்கு குறைந்த எண்ணிக்கையில் ஆடுகளை வளர்த்துக்கிட்டு வரோம்.
வரும் காலங்களில் ஆடுகளோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தும் எண்ணம் இருப்பதால் ஆடுகளுக்கு தீவன செலவை குறைக்கும் நோக்கில் நாம் பசுந்தீவனங்களை உற்பத்தி செய்து இருக்கிறோம். அந்த வகையில் நமது பண்ணையில் வேலி மசால், அகத்தி, சூப்பர் நேப்பியர், சவுண்டல் போன்ற தீவனங்களை உற்பத்தி செய்திருக்கிறோம். பசுந்தீவனத்தை நம்மளே உற்பத்தி செய்து ஆடுகளுக்கு கொடுப்பதன் மூலம் நமக்கு தீவன செலவு குறைந்து லாபத்தை அதிகரிக்கவே பசுந்தீவனம் பயன்படுகிறது. நம்ம பசுந்தீவனத்தை பற்றி விரிவாக பேச காரணம், NLM திட்டத்தில் பசுந்தீவனம் உற்பத்தி செய்து ஊறுகாய் புல் தயாரிப்பதற்கு, அதாவது சைலேஜ் தயாரிப்பதற்கு திட்ட மதிப்பீட்டில் 50% மானியம் தருகிறார்கள். அந்த திட்டத்தை தொடங்கி ஊறுகாய் புல் தயாரித்து, அதாவது சைலேஜ் தயாரிப்பதற்கு எந்த தீவன வகை உகந்ததாக இருக்கும் என்ற நோக்கத்தில்தான் அனைத்து வகையான பசுந்தீவனங்களை பற்றி விரிவாக பேசியிருப்போம். வீடியோவின் நீளம் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் முழுமையாக பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலில் அடுத்த வீடியோவை பார்த்தீங்கன்னா, NLM திட்டத்தில் தீவன உற்பத்தி மற்றும் மேம்படுத்தி பாதுகாத்து விற்பனை செய்வதற்கு 50% மானியம் தருகிறார்கள். அதை பற்றி தான் விரிவான வீடியோவை பதிவிட உள்ளோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. நான் உங்கள் ரமேஷ்.